ஆடி கிருத்திகை. ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம் மட்டுமல்ல, முருகப்பெருமானின் வழிபாட்டிற்கும் மிகவும் ஏற்றதாகும். ஆடி மாதத்தில் முருகப்பெருமானுக்கு எடுக்கக்கூடிய மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று ஆடி கிருத்திகை. இவ்விழா அனைத்து முருகன் கோவில்களிலும் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுவதுண்டு. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான தணிகை மலை என போற்றப்படும் திருத்தணியில் ஆடி கிருத்திகை விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். கிருத்திகை நட்சத்திரம் என்றாலே கருணை கடலான முருகப்பெருமானுக்கு உரியதாகும். முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு பார்வதி தேவி வரமளித்து அவர்களுக்கு நட்சத்திரமாக இருக்கும் வரத்தை வழங்கிய திருநாளையே ஆடி கிருத்திகை திருநாளாக கொண்டாடுகின்றோம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளிலும் ஆடி கிருத்திகை அன்று சிறப்பு விசேஷங்கள், அபிஷேகங்கள், பூஜைகள் நடத்தப்படும். கேட்டதனைத்தையும் கொடுக்கும் அற்புதமான நாள் என்பதால் ஆடி கிருத்திகை தவறவிடக்கூடாத மிக முக்கியமான நாளாக கருதப்படுகின்றது. வருடத்திற்கு 3 கிருத்திகை தினங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. தை கிருத்திகை, கார்த்திகை கிருத்திகை மற்றும் ஆடி கிருத்திகை. இந்த 3 கிருத்திகைகளை முக்கோடி கிருத்திகை என்று அழைப்பர். இந்த 3 நாட்களில் விரதமிருந்து முருகனை வழிபட்டால் வருடம் முழுவதும் விரதமிருந்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். முருகப்பெருமானுக்கு ஆண்டுதோறும் பல்வேறு விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இதில் தைப்பூசம், தை கிருத்திகை, பங்குனி உத்திரம், ஆடி கிருத்திகை, கந்தசஷ்டி விரதம் ஆகியவை முக்கியமான நாட்களாக கருதப்படுகின்றது. ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் முருகனுக்கு மிகவும் உகந்த நட்சத்திரமாகும். கார்த்திகை என்பது முருகனின் பெயர்களுள் ஒன்றான கார்த்திகேயன் என்ற பெயரை குறிக்கும். அதுவே காலப்போக்கில் கிருத்திகை என்று மருவியுள்ளது. எல்லா மாதங்களிலும் கிருத்திகை வரும். ஆனால் ஆடி கிருத்திகை போன்ற சிறப்பு தை மாத கிருத்திகையில் கூட இருக்காது. வழக்கமாக மற்ற அனைத்து தெய்வங்களையும் மனமுருகி அழைத்தாலும் என்னை காக்க உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என பாதத்தில் முழுவதுமாக சரணடைந்தாலே ஓடி வந்து அருள் செய்துவிடும் என்பார்கள். ஆனால் தெய்வங்களிலேயே ஒருவரின் அருளை பெற மிகவும் அதிகமாக சோதனைகளை, துன்பங்களை தாங்க வேண்டும் என்றால் அது சிவபெருமானைத்தான் சொல்வார்கள். என்னதான் முறையிட்டாலும் உன்னுடைய கர்மாவிற்குரிய பலனை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் என பல சோதனைகளை, துன்பங்களை கொடுத்து இறுதியில் அருளையும் முக்தியை அருளக்கூடியவர் என சிவபெருமானை சொல்வார்கள். ஆனால் அப்படிப்பட்ட சிவபெருமானே எவர் ஒருவர் ஆடி கிருத்திகையில் விரதமிருந்து முருகனை வழிபடுகின்றார்களோ அவர்களுக்கு நானே தேடி வந்து அருளை வழங்குவேன் என உறுதியளித்திருப்பதாக கந்த புராணம் சொல்கிறது.
ஆடி கிருத்திகையில் ஆறுமுகனை வழிபட தேடி வரும் நன்மை என்பது ஆன்றோர் வாக்கு. ஆடி கார்த்திகை நட்சத்திர நன்னாளில் ஆறுமுகனை வணங்கினால் கர்ம வினைகள் நீங்கும், செவ்வாய் தோஷம் அகலும், திருமண தடைகள் நீங்கும், சொந்த வீடு, வாகன வசதி, தொழில் அபிவிருத்தி போன்றவை சித்திக்கும் என்கின்றனர் அடியார்கள். மேலும் கிருத்திகை நட்சத்திரம் என்பது சூரிய பகவானுக்குரிய நட்சத்திரம். சூரியனே ஆரோக்கியத்திற்கு அதிபதி. எனவே கிருத்திகை நட்சத்திர நாளில் முருக வழிபாடு செய்வதன் மூலம் நீட்டித்த ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பெறலாம். உலகம் முழுவதும் பல்வேறு தலங்களில் முருகப்பெருமான் குடிகொண்டிருந்தாலும் தமிழகத்தில் உள்ள அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, பழனி, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகியன முக்கியமானவை. இந்த அறுபடை வீடுகளில் கொண்டாடப்படும் பல்வேறு திருவிழாக்கள், உற்சவங்களில் ஆடி கிருத்திகை விழாவும் ஒன்று. உலகெங்கும் உள்ள தமிழ் மக்கள் தங்கள் பிரார்த்தனைகளையும் நேர்த்திக் கடன்களையும் செலுத்தும் முக்கிய நாளாக இந்த நாளை கொண்டாடுகின்றார்கள். எல்லா முருகன் கோவில்களிலும் பல்வேறு சிறப்பு வழிபாடுகள், அபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனை, வீதி உலா என விமர்சையாக நடக்கும். தை மாத கார்த்திகையை விட ஆடி மாத கார்த்திகை சிறப்பானது. இது தேவர்களின் மாலை காலமாகும். இக்காலத்தில் உப்பில்லா உணவை உண்டு கார்த்திகை விரதம் இருத்தல் சிறப்பாகவும் உயர்வாகவும் கருதப்படுகிறது. பலரும் ஆடி மாதத்தில் துவங்கி 6 மாதங்கள் வரை கார்த்திகை விரதம் இருந்து தை மாத கார்த்திகையில் விரதத்தை முடிப்பார்கள். செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்கள், நோய் தீர, செல்வம் சேர, உயர் பதவி கிடைக்க, தொழில் வளர்ச்சி பெற, கர்ம வினைகள் நீங்க, வீடு வாகன யோகம் அமைய, கடன் தொல்லையிலிருந்து விடுபட, ஞானம் பெற ஆடி கிருத்திகையில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. முருகப்பெருமான் அருள் நிறைந்திருக்கும் ஆடி கிருத்திகையில் விரதம் இருந்தால் முருகனின் அருள் மட்டுமின்றி முப்பெரும் தேவர்களும் அவர்களின் தேவிகளும் 30 முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசியும் கிடைக்கும். இந்நன்னாளில் முருகப்பெருமானுக்கு உகந்த திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் பாராயணம் ஆகியவற்றை படித்து மகிழ்வது மிகவும் நல்லது. திருப்புகழ் பாராயணம் செய்வோருக்கு தீராத துன்பமும் தீரும். நட்சத்திரங்களில் கிருத்திகையும் சிறப்பு வாய்ந்தவையாகும். முருகன் பிறந்தது விசாக நட்சத்திரம் என்று சொல்லப்பட்டாலும் அவனை பாலூட்டி சீராட்டி வளர்த்தது கார்த்திகை பெண்கள் என்பதால் அவர்களுக்கே முன்னுரிமை கொடுக்கப்படுகின்றது. இன்று ஆடி கிருத்திகை என்பதால் முருகனை மனமுருக வழிபட்டு அருளை பெறுவோம். ஓம் சரவண பவ.